இது வந்து ஒரு மெகா ஃபார்ம் ஹவுஸுங்க. இது எங்கே இருக்குதுனாக்கா சிட்டியை தாண்டி சிட்டிக்கு அப்பால கிடையாது, செங்கல்பட்டோ மதுராந்தகமோ கிடையாது. chennai அண்ணா நகர்லேருந்து ரொம்ப பக்கத்தில், மெயின் ரோட்டுலேருந்து கொஞ்சம் தூரத்தில் வந்தோம்னாக்கா இந்த இடம். இதை வந்து பிரிச்சுலாம் கொடுக்க மாட்டாங்க, எல்லாம் மொத்த மொத்தமாக தான் இருக்கணும். சின்ன பிளாட்லாம் கிடைக்காது இதில். அது நான் இருக்கிறது வந்து ஒரு பெரிய ஜங்கல். அதை சொன்னால் நம்புவீங்க. ஜங்கலுக்குள்ளே ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான மரங்கள்லாம் இருக்குது. அதுக்குள்ளே இந்த இடம் நான் பார்க்க வந்திருக்கிறேன். இது எங்கே இருக்குதுனாக்கா சிட்டியை தாண்டி சிட்டிக்கு அப்பால கிடையாது, செங்கல்பட்டோ மதுராந்தகமோ கிடையாது. chennai அண்ணா நகர்லேருந்து ரொம்ப பக்கத்தில். chennai anna nagar Kolathur madhavaram வந்துட்டோம்னாக்கா madhavaram அடுத்து சின்ன ரவணால் நுழைஞ்சோம்னாக்கா நேராக நம்ம வந்து வடபெரும்பாக்கம் எல்லாம் வரணும், கொசப்பூர் போகக்கூடிய ரோட்டு நம்ம ஏற்கனவே நிறையா கொடுத்துருக்குறோம். விளாங்காடு பக்கத்துக்கு முன்னாடி புழலுக்கு இது பேக் சைடில் இதுதான் ப்ராப்பர்ட்டி. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது, நல்ல லென்த் இருக்குது. விலை ரொம்ப சல்லிஸாக கொண்டு வந்திருக்கிறேன். என்ன ரேட்டு, இன்னும் டீட்டெயிலாக என்னென்ன விவரங்கள் இருக்குது, யார் யாருக்கு பயன்படும், என்ன மாதிரி ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் வர பேசுகிறேன். ட்ரோனில் பார்த்துருங்க. இது வந்து ஒரு மெகா ஃபார்ம் ஹவுஸுங்க. அரவிந்த் ஃபார்ம் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. டாக்டர் அரவிந்த் ஃபார்ம் ஹவுஸ். வாங்கினது பூரா பெரிய பெரிய விஐபிகள் தான். எல்லாமே பெரிய பெரிய பிளாட்டு, 10,000 8,000 ஸ்கொயர் ஃபீட்டு இந்த மாதிரி தான். ரேட்டு ரொம்ப டீசென்ட் ப்ரைஸில் கொண்டு வந்துடும். இங்கே போகிறத விட விலை கம்மியாக இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேல், எவ்வளோ கீரை வகைகள். இயற்கை விவசாயம் செய்யணும்னாக்கா இந்த இடத்த சூஸ் பண்ணுங்கள். சிட்டிக்கு ரொம்ப பக்கத்தில், ரொம்ப தூரம்லாம் கிடையாது. அழகாக ஈஸியாக அக்சஸ். மெயின் ரோட்டுலேருந்து கொஞ்சம் தூரத்தில் வந்தோம்னாக்கா இந்த இடம் சுற்றியும் நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாமே வந்து ஒரு லுக்கை கொடுக்கக்கூடிய இது. இங்கே கிளப் ஹவுஸ் இருக்குது, சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா இருக்குது, காம்பவுண்ட்லாம் போட்டு அழகாக வச்சுக்கிறாங்க. இங்கே தண்ணீர் நல்லா இருக்குது. அது இல்லாமல் ப்ளே கிரவுண்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது இந்த கிளப் ஹவுஸை ஃபார்ம் பண்ண போகும்போதே நிறைய அம்யூனிட்டிஸ் கொடுத்தாங்க. அதை வந்து எல்லாருமே வந்து ஒரு கம்யூனிட்டியாக இருந்து மெயின்டெனன்ஸ் பண்ணல போல தெரியுது. பட் இருந்தாலும் நல்லா ரம்மியமாக இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ மரங்கள், விலை அவ்வளோ டெட்டு சீப்பாக இருக்குது. இப்போ நம்மளே 2000 ரூபா 1750 ரூபா விற்றுட்டு இருக்கிறோம். ஸோ இங்கே வந்து இந்த பிளாட் வந்து பட்டா land. ஆனால் நல்லா சொல்கிறேன் கேட்டுக்குங்க, இதை வந்து பிரிச்சுலாம் கொடுக்க மாட்டாங்க, எல்லாம் மொத்த மொத்தமாக தான் இருக்கணும். சின்ன பிளாட்லாம் கிடைக்காது இதில். அதனால இது இருக்கிறதுலே சின்னது. அது ஒரு பெரிய ப்ரிஃபரன்ஸ். என்ன, 45 அடி ஃப்ரண்டேஜ், 24 அடி ரோடு, 145 அடி வந்து லென்த்து, அழகாக சதுரமாக ஸ்கொயராக இருக்குது, சுற்றியும் மரங்கள். ஸோ யாருக்காவது இந்த மாதிரி மொத்தமாக தேவைன்னாக்கா உடனே கால் பண்ணுங்கள். இது வந்து நல்ல ரேட்டு, பெரிய ப்ராப்பர்ட்டியாக வாங்குறவங்களுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குறவங்களுக்கு, இல்லை வேறு ஏதோ ஒரு பர்பஸ் வாங்குறவங்களுக்கு இந்த இடம் செட் ஆகும். 4985 ஸ்கொயர் ஃபீட்டு அப்படியே வந்து 800 ரூபா சதுரடி சொல்கிறாங்க. இதுக்கு குறைச்சி கொடுக்க மாட்டாங்க, மொத்தமாக தான் வாங்கணும். விலை 55,80,000 ரூபா.
ஒரு பெரிய பிளாட்டு, நல்ல லொக்கேஷன், சுற்றி காம்பவுண்டு எல்லாமே போட்டிருக்குது. அழகாக டெவலப் பண்ணிருக்கிறாங்க. மரங்கள் நிறைய இருக்குது. எதை வச்சாலும் விளையும் அந்த மாதிரி பூமி. புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட அசோசியேட் மிஸ்டர் ஆதி நம்பர் தரல தெரியுது. வந்து பாருங்கள், இந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்கும், நிச்சயமாக பிடிக்கும். ஸோ ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி டீசென்ட் ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கிறேன். இன்னும் எனக்கு பெரிய இடமா வேணும்னாக்கா இது தாண்டி இருக்குது உள்ளுக்குள்ளே 10,000 ஸ்கொயர் ஃபீட், 8,000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. அதெல்லாம் வந்து 850 ரூபா, 900 ரூபா இந்த மாதிரி சொல்கிறாங்க. இது நம்ம 800 ரூபாய்க்கு நெகோசியேஷன் பண்ணி கொண்டு வந்துருக்கிறோம். இன்னும் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி வாங்கி தரேன். டைரக்டாக ஓனர் சிட்டிங் கொடுத்து வந்து பாருங்கள். Thank you. வீடு ரிலேஷன் வந்து எக்ஸ்க்ளூசிவாக புழல் விளாங்காடு பக்கத்தில் ஒரு சைட்டு 1750 ரூபாய்க்கு போட்டிருக்கிறோம். அதனோட வீடியோ லிங்க்கும் கொடுத்துட்றோம். வந்து அதை பாருங்கள். நல்லா ஹாட்டாக புக்கிங் நடந்துட்டு இருக்குது. நிறைய புக் பண்ணிட்டு இருக்கிறீங்க. புக் பண்ணவங்க எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். வந்து பார்த்துட்டு போனவங்க புக் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி எதுவும் மிஸ் பண்ணாதீங்க. 1750 ரூபாங்கிறது அந்த ஏரியாலவே கிடையாது. புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள்.